Hi friends, நான் kiruthika prabakaran. பிரபஞ்சத்தை நம்பி உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டு நீங்க பிராக்டிஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல manifest பண்றதா இருக்கட்டும், பிரபஞ்சத்தை நம்பி ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்க அப்படின்னா அந்த நிமிஷத்துல இருந்து உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்கறதே இந்த பிரபஞ்சம் தான் அப்படின்றத நீங்க நம்பணும், அதை ஏத்துக்கணும். ஓகேவா? இப்போ நீங்க ஒரு விஷயம் manifest பண்றீங்க. எக்ஸாம்பிள், நீங்க வந்து உங்க ஹஸ்பண்டோட சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லி பிராக்டிஸ் பண்றீங்கன்னு வச்சுப்போம். உங்க ஹஸ்பண்ட் எங்கேயோ இருக்காரு, ஸோ அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறீங்க. அடுத்த நாளே உங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து ஒரு கால் வருது, உங்களை ரொம்ப திட்டுறாரு, கோவப்படுறாரு, நீ எனக்கு வேணவே வேணாம்னு சொல்றாருன்னு வச்சுப்போம். உடனே அந்த நேரத்துல உங்க மனசு உடஞ்சிடக்கூடாது. ஐயோ, நேத்து தானே நான் பிராக்டிஸ் பண்ணேன், ஆனா என் பிராக்டிஸ் எங்க ஒர்க்கே ஆகலையே, இன்னைக்கே வர இவர் இப்படி என்ன திட்டுறாரு அப்படின்னு கவலையே படாதீங்க. இந்த சூழ்நிலைய உருவாக்கி கொடுத்ததே அந்த பிரபஞ்சம்தான் அப்படின்னு நீங்க நம்பி அதை ஏத்துக்கணுமே தவிர அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. இதுல என்ன இருக்கு? ஒருத்தவங்க என்ன திட்டுறாங்க, அதை நான் ஏத்துக்கணுமா, இதுல எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதாவது மேபி இந்த பிரபஞ்சம் உங்க ஹஸ்பண்டுக்கு உங்க மேல இருக்கிற ஏதோ ஒரு கோபத்தை வந்து ஒரே அடியா அதை வந்து வெளியே கொண்டு வந்து அதுக்கப்புறம் உங்களை சமாதானப்படுத்துறதுக்காக உங்ககிட்ட வந்து காதலை அவர் பொழியலாம். அதற்காக கூட இந்த சூழ்நிலையை அவர் உருவாக்கி இருக்கலாம்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? பிரபஞ்சத்தை நம்பி நீங்க ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன நடந்தாலும் சரி, அது நெகட்டிவோ பாசிட்டிவோ கவலையோ சந்தோஷமோ என்ன நடந்தாலும் நீங்க உங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. அந்த பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு உங்களுடைய கோல் உங்ககிட்ட கிடைக்கணும், அவ்வளவுதானே, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டதுனாலதான் அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்களை இந்த பிரபஞ்சமாகவே உனக்கு செய்யுது அப்படின்றத நீங்க ஏத்துக்கணும், நம்பணும். ஓகேவா? ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தால மட்டும்தான் உங்க லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் அப்படியே மாத்தி அமைக்க முடியும். பிரபஞ்ச சக்தி அப்படின்றது இறை சக்தி, அது இறைவனுடைய சக்தி. சோ இது யாரால மாத்த முடியும்? நிச்சயமா இறைவனால மட்டுமே அதை மாத்த முடியும். ஆனா ஒரே ஒரு விஷயம், நீங்க கேட்கிற விஷயம் சரியானதான மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இல்ல எனக்கே தெரியல, நான் கேட்கிற விஷயம் சரியா தப்பான்னு எனக்கே தெரியலப்பா அப்படின்னீங்கன்னா அதையும் பிரபஞ்சத்துக்கிட்டே விட்டுருங்க. நான் கேட்டுட்டேன், என் ஆசைக்காக நான் கேட்டுட்டேன், அது நல்லதா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு அது கொடுத்துருங்க. இல்லையா அது என்ன பண்ணணுமோ நீங்க பண்ணுங்க. அதாவது நீங்க ஆசைப்படுறது நீ எனக்கு தந்தா மட்டும்தான் பிரபஞ்சமே நான் உன்னை நம்புவேன், நான் உன்னை இறைவனா நினைப்பேன்னு நினைக்க கூடாது. என் லைஃப நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு நீ ஒரு இறைவன். சோ என் லைஃப உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கே தெரியாதப்ப நீ என்ன பண்ணாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ற சரணாகதி மனப்பான்மை என்னைக்குமே பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வச்சிடணும்.
ஓகேவா? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா மட்டும்தான் உங்க லைஃப்ல என்னைக்குமே ஒரு சந்தோஷ நிலை அதிகரிக்கும். சோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, law of attraction குறுகின பார்வையோட மட்டும் பார்க்க கூடாது. இந்த பிரபஞ்சத்தோட எப்படி கலக்கிறது, எப்படி ஐக்கியமாகிறது, ஒன்றோட ஒன்று எப்படி இணையறது, நம்ம மனுஷன்றதை நீங்க மறந்துட்டு நீங்க ஒரு ஆன்மா. இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்கக்கூடிய தன்மை, இந்த சக்தி ஆக்சுவலி உங்களுக்கு இருக்கு. ஓகேவா? நிறைய பேருக்கு அந்த தன்மை இருக்கு. பட் நம்ம யாருமே அதை ஃபாலோ பண்றது கிடையாது. எத்தனையோ யோக முறைகள் இருக்கு. அந்த யோகத்தெல்லாம் நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா, யோக முறைகளை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட சக்தியை நம்ம கையில இருந்தே வர வைக்க முடியும். சோ அந்த முறைகளை கத்துக்கிட்டா மட்டும்தான் வர வைக்க முடியுமான்னு கேட்டா இல்ல. நீங்க பிரபஞ்சத்தை அளவுக்கு அதிகமா லவ் பண்ணீங்கனாலே, அதை நம்பினீங்கனாலே, அதற்கு உங்களுடைய மனசை கொடுத்து சரணாகதி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னாலே அந்த பிரபஞ்சத்தோடைய சக்தி பரிபூரணமா உங்களுக்கு கிடைச்சிரும். உங்க லைஃப்ல மிராக்கிள்ஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் மிராக்கிள்ஸ் நடக்கும். உண்மையா சொல்றேன், என்னோட லைஃப்ல வந்து டெய்லி பேசிஸ்ல நான் மிராக்கிள்ஸ் பார்ப்பேன், டெய்லி பேசிஸ்ல பார்ப்பேன். ஆனா இதே எனக்கு நடக்கிற இந்த விஷயம் உங்க லைஃப்லயும் நடக்குது, பட் அது மிராக்கிள்னே உங்களுக்கு தெரியாம போகுது. ஓகேவா? அதுல ஒரு மிராக்கிளா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது மிராக்கிள் தான். ஏன்னா இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா, மனுஷன் ஒவ்வொருத்தனையும் கருவியா பயன்படுத்தும். கருவியா பயன்படுத்தி நமக்காக வேலை செய்யும். சோ பிரபஞ்சத்தை நம்பும் போது உங்களுக்கு இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட அது பிரச்சனையாவே உங்களுக்கு தெரியாது. பிரச்சனை வந்து இப்ப எக்ஸாம்பிள், நீங்க ரோட்ல போயிட்டே இருக்கீங்க, திடீர்னு கார் பஞ்சர் ஆகுது, இதுல வந்து பைக் வந்து வெடிச்சிருதுனே வச்சுப்போம். அப்ப கூட உங்களுக்கு சிரிப்பு தான் வரும், சந்தோஷம் தான் வரும். ஏன் அப்படின்னா ஒரு நிமிஷம் பிரபஞ்சம் நமக்காக வேலை செய்ய போகுது அப்படின்ற ஒரு நிம்மதி தான் வரும். யாராவது உங்களுக்கு ஓடி வந்து உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. இது ஒரு விதமான அதிசயம். ஆனா அந்த டைம்ல ஐயோ போச்சே, என்னடா ஆச்சு, இப்படி வெடிஞ்சிருச்சே, என்னடா பண்றதுன்னு நீங்க தவிக்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்க கண்ட்ரோல்ல நீங்க இருக்கக்கூடாது, இந்த பிரபஞ்சத்துடைய கண்ட்ரோலுக்கு நீங்க போயிடணும். நீங்க உங்களை மறந்துடணும். நான் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க மறந்துட்டு இந்த பிரபஞ்சத்தோட ஐக்கியமாகும் போது, கலக்கும் போது உங்க லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு செஞ்சு அதுல இருந்து காப்பாத்தி உங்களுக்கு தேவையானதை கொடுக்கும் அப்படின்றதுதான் உண்மை. அதை தான் நான் இங்க அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன். So number 1, practice law of attraction ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே அடுத்தடுத்து நடக்கிற விஷயத்த சரணாகதியை இறைவன் கிட்ட விட்டுறணும். புரியுதுங்களா? உங்க பிராக்டிஸை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க, நம்பிக்கையோட அதை பண்ணுங்க. அது நெகட்டிவா நடக்குதோ பாசிட்டிவா எதையுமே நீங்க கேர் பண்ணவே கூடாது, கவலைப்படவே கூடாது. நெகட்டிவே நடந்தாலும் அது நல்லதுக்காக தான் நடக்குதுன்றதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நிரந்தரமா அந்த பிராக்டிஸையோ மேனிஃபெஸ்டேஷனும் நீங்க பண்ணிட்டே இருக்கும்போது நிச்சயமா அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சிடும். நம்பர் 2, பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, திடீர்னு நடுவுல ஒரு நாள் வந்து பிராக்டிஸை மிஸ் பண்ணிடுறீங்க, கவலைப்படவே வேண்டாம். பிராக்டிஸ் மிஸ் பண்ண தப்பே இல்லை, அதான் தெரியாம மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா. ஏன்னா அந்த மிஸ் பண்ண டைம்ல உங்களுடைய மனநிலை ரொம்பவே ஹாப்பியா இருக்கு, இந்த பிரபஞ்சத்தை அடிக்கடி நினைக்குது, இயற்கையை ரசிக்குது, இறைவனை நினைக்குது அப்படின்னா அதுவே போதும், அதுவே போதும். நீங்க இந்த பிரபஞ்சத்தை நினைச்சா போதும், இந்த பிரபஞ்சத்தை லவ் பண்ணா போதும். நீங்க ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட தப்பே கிடையாது. இந்த பிரபஞ்சம், ஏன்னா நீங்க இந்த பிரபஞ்சத்தோட ஒரு கனெக்ஷன்ல இருக்கீங்க, புரியுதுங்களா? அதை அதிகமா யோசிக்கிறீங்கல்ல, அந்த கனெக்ஷன்ல இருக்கிறதுனால உங்க மனசுக்கு என்ன வேணும்னு அதுக்கு தெரியும். நீங்க எழுதுனாதான் அதுக்கு புரியும்ன்றது கிடையவே கிடையாது. உங்களை நீங்க அந்த பிரபஞ்சத்துக்கு அர்ப்பணிக்கணும்னு சொல்ல வரேன். அந்த மாதிரி நீங்க அர்ப்பணிக்கும் போது நீங்க பிராக்டிஸை விட்டாலும் சரி, பிராக்டிஸை பண்ணலனாலும் சரி, உங்களுக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்கும். நம்பர் 3, உங்களுக்கு பேச ஆளே இல்லை, எல்லாரும் உங்களை வெறுத்துட்டாங்க, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இல்ல ஆபீஸ்ல அசிங்கப்படுத்திட்டாங்க, வீட்டுல அவமானப்படுத்துறாங்க, என்ன நடந்தாலும் சரி கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா உங்களை படைச்ச இறைவன் இருக்காருல்ல, இந்த பிரபஞ்ச சக்தி இருக்குல்ல, அதோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வாக்கிங் போங்க, உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் கேளுங்க, இயற்கையோட ரசிங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்க, மழையில நனைஞ்சு பாருங்களேன். இந்த பிரபஞ்சத்தோட நீங்க கலக்கிறதுனால உங்க ஆழ்மனதை தொடர்பு கொண்டு அது உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கும், அது உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கும், எல்லாமே சொல்லித்தரும். உங்களுக்கு பயமே வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரும். உள்ளுக்குள்ள இருந்து உங்களை கைட் பண்ண. ஆக்சுவலி இதை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், அதனாலதான் நான் சொல்றேன். உள்ளுக்குள்ள இருந்து அவ்வளவு கைட் பண்ணும். இப்ப இத்தனை நாள் நீங்க ஒரு ஜுரம் வருதுன்னா நீங்க பயப்படுறீங்க, ஹாஸ்பிட்டல் போனா ஒரு பயம் உங்களுக்குள்ள வருது, கத்தியை பார்த்தா பயம் வருது, எதை பார்த்தாலும் எனக்கு ஒரு விதமான ஒரு ஃபியர் வருது அப்படின்னா உள்ளுக்குள்ள இருந்து ஏய் நான் இருக்கேன், ஏன் பயப்படுறேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு. இப்ப உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்க பக்கத்துல என்ன உங்களுக்கு கைட் பண்ணா உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், அந்த மாதிரி உள்ளுக்குள்ள இருந்தே இந்த பிரபஞ்சம் உங்களை கைட் பண்ண ஆரம்பிக்கும். உங்களுக்கு என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் அதை பாசிட்டிவா மாத்தும். உங்களுக்கு தேவையானது எல்லாமே அதுவே கொடுக்கும். சோ பிரபஞ்சத்திட்ட உங்களை முழுமையா சரணடைய வைக்கணும். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப்ல வந்து வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஓகேவா? இதெல்லாம் நான் அனுபவிக்கிறதுனால தான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.